ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் இன்றைக்கு சுட்ட கத்தரிக்காய் சம்பல் செய்ய போகிறேன். எப்படி செய்ய போகிறேன் என்று சொன்னால், பாருங்க, நான் கத்தரிக்காயை சுட்டு வச்சிருக்கிறேன். கரண்டியால் இப்படி நல்லா மசிக்கணும். நல்லா மசிக்க வேணும். நல்லா மசிச்சு போட்டு அதோட தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம், கொஞ்சம் பூண்டு சொட்டு, கொஞ்சம் மிளகுத்தூள், உப்புத்தூள், இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் சிக்கன் கறியோட சோறு சாப்பிடும்போது இந்த கத்தரிக்காய், சுட்ட கத்தரிக்காய் சம்பல் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இப்படி செஞ்சு பாருங்கள். கத்தரிக்காய் சம்பல், சுட்ட கத்தரிக்காய் சம்பல் நல்ல சுவையாக இருக்கும். அதுக்கு பிறகு லெமன் ஜூஸ், லெமன் ஜூஸும் கொஞ்சம் விட வேணும். ஒரு சொட்டு தேங்காய் பால், தேங்காய் பாலும் ஒரு சொட்டு விட்டால் நல்லா இருக்கும். கத்தரிக்காய் சம்பல் செய்தாச்சு. இலகுவான முறையில் சுவையாக ஒரு 5 நிமிஷத்தில் இந்த கத்தரிக்காய் சம்பல் செய்தாச்சு. நீங்களும் பிடிச்சிருந்தா இப்படி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த சம்பல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.